நான் இப்போ Pattani Sadam செய்ய போகிறேன். பட்டாணி, பச்சை பட்டாணி வேக வச்சு வச்சுருக்கேன் 150. 1/4 கிலோ அரிசி கழுவி வச்சுருக்கேன். தக்காளி 4 கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, புதினா கிள்ளி வச்சுருக்கேன். 4 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய், தேவையான அளவு தண்ணீர், மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, பூண்டு தட்டி வச்சுருக்கேன். தாளிக்க 2 ஏலக்காய், 3 லவங்கம், ஒரு பட்டை, கொஞ்சம் சோம்பு. நான் குக்கரை கேஸில் வச்சுருக்கேன், ஆன் பண்ணுறேன். இப்போ எண்ணெயை அதில் இப்போ எண்ணெயை குக்கரில் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காய்ந்ததும் இப்போ எண்ணெய் காய்ந்துடுச்சு. ஏலக்காய், லவங்கம், பட்டை, சோம்பு, இப்போ பட்டை லவங்கம்லாம் செவந்துடுச்சு. இப்போ வெங்காயத்தை ஆட் பண்ணணும். வெங்காயம் கொஞ்சம் செவந்து வரணும். தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போ தக்காளியை ஆட் பண்ணணும். தக்காளியில் பூண்டு ஆட் பண்ணணும். பூண்டு, மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், எல்லாம் போட்டு கலந்து வதக்கினா அந்த மிளகா இது வந்து எண்ணெயில் பிரிஞ்சு வரும் மிளகாத்தூள். தக்காளி வதங்கி வருது. அதில் கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய், பட்டாணியும் இப்போது இதில் அரிசியை நல்லா தேவையான அளவு தண்ணி. நல்லா கொதித்த உடனே குக்கரை மூடிடணும். இப்போ கொதி வந்துடுச்சு. இப்போ மூடி வச்சு 2 விசில் வந்தவுடனே Pattani Sadam ரெடி ஆகிடும். Pattani Sadam இந்த ரெடி ஆகிடுச்சு. பாருங்க, கிறிஸ்பியாக வந்துருக்கு. நல்லா ஒட்டாமல் பல பல பலன்னு வந்துருக்கு. இப்போது நான் இதை இந்த கிண்ணத்தில் வைக்க போகிறேன். பாருங்கள், Pattani Sadam ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு தொட்டுக்கா எதுவும் தேவையில்லை, அப்படியே நன்றாக சாப்பிடலாம். நன்றி, வணக்கம்.